ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான உருளைக்கிழங்கு ரெசிபி ஒன்று வித்தியாசமான முறையில் நான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் தேவையான, நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு பாத்திரத்தில் செஞ்சுட்டு தேவையான அளவு நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி ஏதாவது ஒரு சமையல் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அது கூடவே கடுகு வெந்தயம் போட்டுக்குங்க. போட்டுட்டு நான் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடும் பொடியாக வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம எல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பெரிய பச்சை மிளகாவாக ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வெட்டி நாலு துண்டு வார மாதிரி பச்சை மிளகாவை இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே நம்ம இதை நல்லா வதக்கிக்குவோம். இது வந்து ரொம்ப சுவையான டேஸ்டியான ரெசிபி. நீங்களும் டக்குன்னு இது குயிக்காக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இந்த மாதிரி உருளைக்கிழங்கை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம தே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவைன்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ உருளைக்கிழங்கு ஓரளவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் லைட்டாக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். இது வந்து சாதத்துக்கு, ரொட்டிக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சுவையானதாக இருக்கும். இது கூட நம்ம பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தேங்காவும் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டும் சேர்த்து நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். இந்த சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் மூடி போட்டு அல்லது மூடாமல் கூட நீங்கள் பிரச்சனை இல்லை, வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் கொஞ்சமும் மசாலா தூள் கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலையும் தேங்காவும் கொஞ்சம் கசகசா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கலாம். சோம்பும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ரெண்டு காஞ்ச மிளகாய், அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு அல்லது மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு விடுங்க. நல்லா ஊற்றி விட்டுருங்க. இதில் கசகசா கொஞ்சம் போட்டு செய்யும் பொழுது பெருஞ்சீரகமும் கசகசாவும் போடும் பொழுது ஒரு வித்தியாசமான வாசனை வரும், நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி க கிழங்கு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது குழம்பும் நல்ல திக்காகவும் இருக்கும். கொஞ்சம் தேங்காய் இருந்தாலே போதும். பொட்டுக்கடலை போடும் பொழுது தேங்காய் நல்லா கொஞ்சமாக போட்டு நம்ம செய்யும் பொழுது க குழம்பு வந்து நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு தக்காளி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சுவையான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம லைட்டாக மூடி போட்டு விட்டுட்டோம்னா குள் கிழங்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. Thank you.